नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए इसका पूर्व काल के बारे में बोला था, उसी प्रकार आपको अभ्यास दिया था। இதுக்கு முன்னாடி காலங்களை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி கொடுத்துருந்தேன். மூணு காலங்கள்: present tense, past tense, future tense. நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். வர்த்தமான் கால், பூத்பூர்வ கால், பவிஷ்ய கால். தமிழில் சொன்ன மாதிரி தான் ஆங்கிலத்தில் சொன்ன மாதிரி தான் ஹிந்திலையும். வர்த்தமான் கால் நிகழ்காலம், பூத்பூர்வ கால் இறந்த காலம், பவிஷ்ய கால் எதிர்காலம். அப்போ காலங்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த காலங்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறப்ப உங்களுடைய பேசக்கூடிய தன்மைகள் வந்து இன்னும் சரளமாகும். அதற்காக தான் இந்த பயிற்சி வந்து ஒரு விஷயத்துல தான் உங்களுக்கு ஒரே ஒரு வினைச்சொல்லுக்கு 7 விதமாக உங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்குறேன். ஓகேங்களா? இது எதுக்கு அப்படின்னா நீங்கள் இன்னும் வந்து சாதாரணமாக எனக்கு தெரியும் hindi அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இதை செயல்படுத்துங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி வகுப்பில் பார்த்தோம்னா கேல்தாகும், மே கேல்தாகும், மே கேல் ரகாகும், மே கேலாகும், மே கேல்தா தா, மே கேல் ரகா தா, மே கேலா தா, மே கேலுங்கா. அப்போ காத்தாகும் அப்படின்னா சாப்பிட்றது. மே காத்தாகும், மே கா ரகாகும், மே காயாகும், மே கா தா தா, மே கா ரகா தா, மே காயா தா, மே காவுங்கா. அதே தான் மேலே சொன்னதே தான் அது. மேலே ஒன்று ஒன்று வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்க கவனிக்க உங்களுக்கு வந்து பிடிமானம் வந்துருச்சு அப்படின்னாவே நீங்கள் வந்து தயாராகிட்டீங்கன்னா ஓகேங்களா? இப்போ காத்தாகும், பீத்தாகும். கா அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். கா அப்படின்னா சாப்பிடு. மை காத்தாகும், மை காரகாகும், my காயாகும், my காத்தாத்தா, my காரகாத்தா, my காயாத்தா, my காவுங்கா. சரி, இந்த கா சாப்பிட்றது. கீத் காவோ பாடு, கானா பாட்டு. அந்த மூணாவது GHA அப்படின்னு நீங்கள் போடுறப்ப பாட்டு, KHA அப்படின்னு போட்டீங்கன்னா சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து மை காத்தாகும், மை கா கா கா, மை கா ரகாகும், மை காயாகும்.
मैं खाता था, मैं खा रहा था, मैं खाया था, मैं खाऊंगा. அப்போ அந்த நாக்கை மலிச்சு கா GHA கா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த அழுத்தம் கொடுக்குறப்ப அந்த ப்ரொனன்சியேஷன் வந்து உங்களுக்கு ஈஸியாக வரும். உங்களுக்கு அது வரலைனாலும் சொல்கிறப்ப எந்த இடத்துக்கு அந்த வார்த்தை பொருந்தும் அப்படிங்கிறது பொதுவாக ஒரு நியதி இருக்குது. அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, வித்தியாசம் இதுதான். மை காத்தா ஹும், மை காட்டகா கும், மை காயா ஹும், मैं खाता था, मैं खा रहा था, मैं खाया था, मैं खाऊंगा. இதுதான் விஷயம். ஓகேங்களா? அப்புறம் சல்தான்னு ஒன்று சொன்னேன். மை சல்தாகும் நான் போகிறேன், மை சல் ரகாகும் நான் போய்கொண்டிருக்கிறேன், மை சலாகும் நான் போயிருக்கிறேன். ஜாத்தாவும் சொல்கிறோம், சல்லுன்னு சொல்கிறோம், ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். எது உங்களுக்கு வருது? சலோ சலோ ஹோட்டல் ஜாயேங்க, சலோ துக்கான் ஜாயேங்க அப்படின்னா அந்த இடத்துல சலோ அப்படிங்கிறப்ப என்ன அர்த்தம்? வா கடைக்கு போகலாம், வா ஹோட்டலுக்கு போகலாம், வா சாப்பிட போகலாம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வரும். ஓகேங்களா? அப்போ வந்து அந்த சல் அப்படிங்கிற இடத்த நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. மை சல்தா ஹூம், my Chal ரகா தூ, my சலா ஹூம், my Chal சல்தா தா, my Chal ரகா தா, my சலா தா, my சலூங்கா. அப்போ நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதே வந்து அவர்கள், அவர்கள் வே அப்படின்னா அவர்கள். ஏற்கனவே வே ஜாத்தே ஹை, வே ஜா ரகே ஹை, வே கயே ஹை, வே ஜாத்தே தே, வே ஜா ரகே தே, வே கயே தே, வே ஜாயேங்கே, வே ஜாயேங்கே. இதுதான் வித்தியாசம். நீங்கள் அதை கவனிச்சிங்கனாவே, அதனால தான் ஒரே விதமாக உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறேன். இந்த ஒரே விதமாக கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் உங்களை ஒவ்வொன்றையும் வந்து தயார்படுத்தும். சரி, இப்போ வே அப்படின்னு சொல்கிறோம், அதுக்கு வந்து வேற எதுவும் சொல்லலாமா அப்படின்னா குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இருக்கணும். உன் அப்படின்ட்டு, அதாவது அவர்கள் அப்படிங்கிறப்ப உன் அப்படின்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த வே ஞாபகம் வச்சுக்க ஆட்டோமேட்டிக்காக மற்றது உங்களுக்கு தானாகவே வரும். அப்போ இந்த இதில் வந்து நான் சொன்னது ஒரு சாப்பிடு, ஒரு பாட்டு பாடு, காத்தாகும்.
சல்தா ஹூம். சரி, மை சலாத்தா ஹூம், நான் ஓட்டுகிறேன். மை சலா ரஹா ஹூம், நான் ஓட்டி கொண்டிருக்கிறேன். மை சலா ஹூம், நான் ஓட்டி இருக்கிறேன். சரி, ஏன் சார் இந்த மாதிரி சொல்றீங்க? இன்னும் கொஞ்சம் சுலபம். மை காடி வண்டி, my cycle cycle, my cycle சலாத்தா whom, my cycle Chala Raha whom, my cycle Chala whom, my cycle चलाता था, मैं साइकिल चला रहा था, मैं साइकिल चलाता। अब चल चलता, चल रहा था, चलाता। मैं சைக்கிள் சலூங்கா ஓட்டுவேன், போவேன். இப்போ இது சின்ன வித்தியாசம்தான். அதே வந்து சல்லாத்தா அப்படின்னா ஓட்டுறதை ஓட்டுநர் அப்படின்னு வந்து பார்த்தீங்களா, அது பேசும்பொழுது உங்களுக்கு அந்த வித்தியாசம் வரும். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए हो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।